ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீ வடிவழகிய நம்பி சுப்ரபாதம். ஸ்ரீவாமனாசிரம நிவாச சுஹூர்ஷ பூர்ணநாராயண அகில ஜனார்ச்சித பதாப்ஜயுக்ம ஸ்ரீவாமனாசிரம முனீந்திர துதாங்கிரி பத்ம சௌந்தர்யபூர்ண பகவன் தவ சுப்ரபாதம். வைஷ்ணவம் வாமனம் என்று நாயனாரால் அழைக்கப்பெற்ற திருக்குறுங்குடியில் நித்தியவாசம் செய்தும் மாவலியின் செருக்கை அடக்க வாமனனாக மூவடி மண் கேட்டு திரிவிக்கிரமனாய் கீழுள்ள ஏழு உலகங்களையும் ஓரடியில் அளந்து மேல் ஏழு உலகங்களையும் ஓரடியில் அளந்தும் மற்ற ஓரடிக்கு மாவலி சிரசில் பொற்பாதம் வைத்தும் மாவலியின் அனைத்து செல்வங்களையும் செருக்கினையும் போக்கினாயே. வைஷ்ணவம் வாமனம் என்று நாயனாரால் அழைக்கப்பெற்ற திருக்குறுங்குடியில் நித்தியவாசம் செய்தும் மாவலியின் செருக்கை அடக்க வாமனனாக மூவடி மண் கேட்டு திரிவிக்கிரமனாய் கீழுள்ள ஏழு உலகங்களையும் ஓரடியில் அளந்து மேல் ஏழு உலகங்களையும் ஓரடியில் அளந்தும் மற்ற ஓரடிக்கு மாவலி சிரசில் பொற்பாதம் வைத்தும் மாவலியின் அனைத்து செல்வங்களையும் செருக்கினையும் போக்கினாயே.
ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. கோவிந்த பட்டம் ச விரக்தமைக்ஷ்ய யதிம் தமேம் பாரபிதம் ச சக்ரே ஜாதः சூதோ ரங்கபதேः பிரசாதாத் தத் கூரநாதஸ்ய ச சாது பட்டः. அந்த பட்டருக்கு பராசரர் என்னும் பராசர மகரிஷியின் பெயரை அளித்து அவரால் இயற்றப்பெற்ற சஹஸ்ரநாம பாஷ்யத்தை அரங்கேற்றி ஆளவந்தாரின் இரண்டாவது மனோரதத்தை நிறைவேற்றினார் யதிராஜர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
मनोवाक्कायैरनादिकालप्रवृत्तानन्ता कृत्यकरण कृत्याकरण भगवदपचार भागवतापचार असह्यापचाररूप नानाविधानन्तापचारान् आरब्धकार्यान् अनारब्धकार्यान् कृतान् क्रियमाणान् करिष्यमाणांश्च सर्वानशेषतः क्षमस्व। अनादिकालप्रवृत्तविपरीतज्ञानमात्मविषयम् कृत्स्नजगद्विषयम् च विपरीतवृत्तम् च अशेषविषयमद्यापि वर्तमानम् वर्तिष्यमाणम् च सर्वम् क्षमस्व। मदीयानादिकर्म प्रवाह प्रवृत्ताम् भगवत्स्वरूपतिरोधानकरीम् विपरीतज्ञानजननीम् स्वविषयायाश्च भोग्यबुद्धेर्जननीम् देहेन्द्रियत्वेन भोग्यत्वेन सूक्ष्मरूपेण चावस्थिताम् दैवीम् गुणमयीम् मायाम् दासभूतम् शरणागतोऽस्मि तवास्मि दासः इति वक्तारम् माम् तारय। तेषाम् ज्ञानी नित्ययुक्तः।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे नवम्याम् अस्यां शुभतिथौ भानुवासर युक्तायां रेवतीनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் ரேவதி நட்சத்திரம். நம்பெருமாள் கோயில் குமாண்டூர் இளையவல்லி ஆச்சான் எறும்பியப்பா ஆகியோருடைய மாத நட்சத்திரம். நம்பெருமாள் வைபவம். எம்பெருமான் உகந்து எழுந்தருளியுள்ள மற்ற திவ்ய தேசங்கள் பகல் இருக்கையாக இருக்க ஆஸ்ரித ரக்ஷணத்திற்காக ஏகாந்த திருத்தலம் என்று கோயிலிலே திருவரங்கத்திலே நித்தியவாசம் பண்ணுகிறான் திருவரங்கேசன். அவன் திருவரங்கத்திலே நித்தியவாசம் பண்ணிக்கொண்டு பரமபதம் உள்ளிட்ட எல்லா திவ்ய தேசங்களையும் பகலிருக்கையாய்க் கொள்கிறான். ஆம், திருவரங்கத்தில் இருந்து கொண்டே பரம புருஷனான திருவரங்கேசன் உபய விபூதிகளையும் ரட்சிக்கிறான்.
வன்பெரு வானகமுய்ய அமரருய்ய மண்ணுய்ய மண்ணுலகில் மனிசருய்ய துன்பமிகு துயரகல அயர் ஒன்றில்லாச் சுகம் வளர அகமகிழும் தொண்டர் வாழ அன்பொடு தென்திசை நோக்கிப் பள்ளி கொள்ளும் அணியரங்கன் திருமுற்றம் என்பது ஆழ்வார் வாக்கு. திருவரங்கம் ஆராமம் சூழ்ந்த அரங்கம் என்று போற்றப்படும் ஊர். இங்கு ஆராமம் தோட்டம், நந்தவனம் என்பது மற்ற திவ்ய தேசங்களை குறிக்கும். ஸ்ரீரங்க சார்வபௌமனுக்கு மற்றைய திருப்பதிகள் ராஜாக்கள் வேட்டைக்குச் செல்லும்போது ஆங்காங்கு தங்கி இளைப்பாறும் பகல் இருக்கை எனும் தங்குமிடங்கள் என்பதும், திருவரங்கமானது இரவில் வந்து சேரும் அரண்மனை போன்ற நித்திய வாசஸ்தலம் என்பதும் ஆழ்வார்கள் திருவுள்ளம். ஆம், திருவரங்கேசன் பகலில் எல்லா திவ்ய தேசங்களுக்கும் சென்று அருள் பாலித்து இரவில் தனது இருப்பிடமான திருவரங்கம் திரும்பி திருச்சயனம் கொள்கிறான். உற்சவாதி காலங்களில் ஸ்ரீ நம்பெருமாள் பல ஆஸ்தான மண்டபங்களுக்கு எழுந்தருளி அருள் பாலித்து கருவறை திரும்புவதும் இதனை உணர்த்தும். இந்த ஆஸ்தான மண்டபங்கள் பல திவ்ய தேசங்களின் இருப்பை குறிக்கும். திருவரங்கத்தை சுற்றி பல ஆஸ்தான மண்டபங்கள் உள்ளன. அவைகளை பற்றிய குறிப்புகள் ஆங்காங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. ஒரு ஏழை மூதாட்டிக்காக அவளது பேரன் உருவத்தில் சென்று சுரும்பமர் சோலை சூழ்ந்த அரங்கமா கோயில் உறையும் திருவரங்கேசன் ததியன்னமும் கீரையும் திரு அமுது செய்து அருள் பாலித்தான். அதன் நினைவாக பங்குனி பிரம்மோற்சவத்தின் மூன்றாம் திருநாளில் உலகு தன்னை வாழ நின்ற நம்பி செம்மையுடைய திருவரங்கர் ஸ்ரீ நம்பெருமாள் எழுந்தருளி திருவாராதனம் கண்டருளி இன்றைக்கும் ததியன்னம் கீரை பாகற்காய் வடுமாங்காய் திருவமுது செய்து அருள் பாலிக்கும் திருச்சி குளித்தலை நெடுஞ்சாலையில் ஜீயபுரத்தில் சாலைக்கு தென்புறம் மேற்கு நோக்கி அமைந்துள்ள ஜீயபுர ஆஸ்தான மண்டபம். இதற்கு சற்று மேற்கே அமைந்துள்ள பலாச தீர்த்தம். ஸ்ரீ நம்பெருமாள் இதன் அருகே உள்ள நாலுகால் மண்டபத்தில் பின்னர் மண்டகப்படி கண்டருள எழுந்தருளி பலாச தீர்த்தத்திற்கு தீர்த்தம் சாதித்தருள்கிறார். இந்த பலாச தீர்த்தத்தருகே அமைந்திருந்த பலாசவனத்திற்கு அருக்கனை போல ஒரு அஸ்வத்தின் மேல் ஆரோகணித்து வேட்டைக்கு சென்ற திருவரங்கேசன் திரு உறையூர் நந்தவனத்தில் ஸ்ரீ கமலவல்லி நாச்சியாரைக் கண்டு தன்னை அறிவித்து தனது கணையாழியை தந்தருளி ஆட்கொண்டது வரலாறு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீரங்கனா கிருஷ்ணனா தேவகி நந்தனா.
श्रीरङ्गना கிருஷ்ணனா தேவகி நந்தனா.
கமல நயன ಶ್ಯಾಮಳವದನ ಆನಂದ ಚಂದನ.
கமலநயன ஷியாமளவதன ஆனந்த சந்தனா.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். பரம ஸ்ரீ வைஷ்ணவர் பிள்ளை உறங்காவில்லி தாசர். பிள்ளை உறங்காவில்லிதாசர் குடியானவன் ஒருவனுக்கு ஐயனார் ஆவேசித்து கை கால்களை வலிய இழுத்து துன்புறுத்தியது. உனக்கு என்ன வேண்டும் என்று அக்குடியானவனின் உறவினர் கேட்க, எனக்கு பாலும் பழமும் உண்ண வேண்டும், சந்தனமும் புனுகும் பூசிக்கொள்ள வேண்டும், நல்ல ஆடைகள் உடுத்திக்கொள்ள வேண்டும், ஆபரணங்கள் பூண்டு கொள்ள வேண்டும், பல்லக்கில் ஏற வேண்டும், குடை பிடிக்க வேண்டும் என்று அச்சிறு தெய்வம் கூறியது. உடனே அவ்வுறவினர்கள் பிள்ளை உறங்காவில்லி தாசரிடம் சென்று நடந்த விஷயங்களைச் சொல்லி சந்தனம், புனுகு, ஆடை, ஆபரணம், குடை முதலியவற்றை வாங்கிக் கொண்டு வந்து அக்குடியானவனை நன்கு அலங்கரித்து ஐயனாருக்கு சாந்தியும் செய்தனர். ஆனால் அன்று இரவு முன்பைக் காட்டிலும் இருமடங்கு அந்த ஐயனார் அக்குடியானவனை வலித்து இழுக்கத் தொடங்கியது. அதற்கு காரணம் என்ன என்று கேட்க, அதற்கு ஐயனாராகிற சிறு தெய்வம், பிள்ளை சாத்திக் கொள்ளுகிறவற்றை எல்லாம் கொண்டு வந்து எனக்கு சாத்தி விட்டீர்களே, அவருக்கு பிடிக்கிற குடையை எனக்கு பிடித்தீர்களே, அதன் கீழே நான் போவேனோ? அதன் கீழே போனால் வெயில் போல எனக்கு உடல் பற்றி எரிகிறது. என் உடம்பிலே அவர் சாத்திக் கொள்கிற புனுகு சந்தனம் இவற்றை பூசியது நெருப்பு போல் சுடுகிறது. ஆபரணத்தை பூட்டியது அரிகண்டம் இட்டது போல் சுமக்கிறது. பரம வைஷ்ணவரான அவருடைய பொருள்களை நான் தாங்குவேனோ? நீங்கள் செய்த செயலுக்கு இவனுடைய உயிரை வாங்காமல் நான் விடமாட்டேன் என்று மேலும் கடுமையாக வலித்தது. இந்த நிகழ்ச்சியையும் திருவாய்மொழி ஈட்டில் நம்பிள்ளை ஒரு கல்வெட்டு போல் பதிவு செய்திருக்கிறார். நாலு ஆறு மூணு ஈடு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.